ஜீவா இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாழைக்கு இன்ஜெக்ஷன் பண்ணுற இயற்கை முறையில். மாவட்டம் பார்த்தீங்கன்னா ஈரோடு, ஏரியா பார்த்தீங்கன்னா பெருமாபாளையம், வெள்ளோட்டம் பரப்பு.
சரிங்க சார். அதில் என்னென்ன கலந்துருக்குங்க?
இதில் குரோமேஜிக், ஒலிக், ப்ரௌடு, எம்ஐ ஸ்ப்ரே, சருகு நோய், காய் ஊக்கத்துக்கு எல்லாத்துக்குமே.
இப்போ இந்த இன்ஜெக்ஷன் பண்ணுறனால என்னென்ன பெனிஃபிட்டுங்க சார் காய்க்கு, பழத்துக்கு?
சீப்பு அதிகமாக பிடிக்கும், தள்ளி தள்ளி வரும், ஷைனிங்காக வரும், வெயிட்டு தருங்க மேடம்.
எப்படி பிடிங்க, ஒரு நிமிஷம். எப்படி பிடிங்க. உள்ளுக்குள்ளார எப்படி பார்த்தாலும் 10 to 10 ml போகுங்களா?
ஆ, 10 ml போகும் மேடம் தாராளமாக.
ஓகேங்க சார்.
ஒரு மரத்துக்கு 10 ml போதுங்களா?
ஆ, 10 ml போகும்.